ஆர் எஸ் எஸ் மேடையில பாரதியார், இது இன்னைக்கு நேற்று இல்ல. நீங்க பெரும்பாலும் பாருங்க, ரொம்ப முற்போக்காளராக பெரியாரை ஒத்துக்கிட்டவங்க, அம்பேத்கர் பற்றி பேசுறவங்க, மார்க்ஸ் பத்தி பேசுறவங்க எல்லாம் அவங்க பாத்தீங்கன்னா ஒரு பார்ப்பன ஐடியாலஜிக்குள்ள இருக்கிற மீட்டிங் போயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவங்களோட மெயின் இவங்க முக்கியமா பேசுகிற பெரியார் அல்லது அம்பேத்கர் குறித்து அங்க பேச முடியாது. அப்ப என்னன்னா இவங்களுக்கு ஒரு துருப்பு சீட்டு, நம்ம முற்போக்காவும் பேசணும், அதே சமயத்துல இங்க கூட்ட பார்ப்பனர்களோட மனமும் கோணக்கூடாதுன்னா அப்ப பாரதியை தூக்கிறது, பாரதி பாடிய அப்படின்னு சொல்லி பாரதியை குறித்து அந்த இடத்துல பேசி அவங்க கிட்ட கைத்தட்டுல வாங்கி அதே சமயத்துல நாமளும் முற்போக்கா வந்துடலாங்கிற இந்த பிழைப்புவாத அரசியல் அரசியல் வந்து பெரிய முற்போக்கா பேசுறவங்க மத்தியிலே இருக்குது அது. அப்போ
இல்ல அ- அன்னைக்கு இருந்த பார்ப்பன ஸ்ட்ரக்சரை உடைக்கிறாருல பாரதியாரு.
இல்ல, அது அது சீமான் கிட்ட இருக்குதுங்க. சீமான்ட்ட இந்த அது அது என்ன பண்றாருன்னா பெரியாருக்கு எதிராகவே பேசுறாரு. நீங்க அந்த இடத்துல என்ன பேசணும்?
யார் யாரோ தந்தையா இருக்கும்போது பாரதி என் பாட்டனா இருக்க முடியாதா?
அதாங்க இது இது ஒரு அது ஒரு பிழைப்புவாத கண்ணோட்டங்கிறது ஒண்ணும் இல்லைங்க. இந்த தேவநாதன் ஒரு ஆள் ஒருத்தர் இன்னைக்கு மயிலாப்பூர்ல நிறைய பேர் ஏமாத்திட்டார், சிட் ஃபண்ட் வந்து தெரியுங்களா?
ஆமா, பாஜக காரர்.
எல்லாமே பாத்தீங்கன்னா பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க, பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க. அவர் பாஜக கார், பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க, அவ்வளவு நாலேஜா உள்ளவங்க, யாரும் படித்தவங்க, யாரும் ஏமாற்ற முடியாதுங்கிறவங்கள இவர் ஒரு நான் பிராமின். இவரு அவங்களை எல்லாரும் பெரும்பாலும் பென்ஷன் வாங்கின பரிதாபத்துக்குரிய பாவம். அவங்க பென்ஷன் வாங்கி ரிட்டைர்மெண்ட் வாங்கின காசை, செட்டில்மெண்ட் வாங்கின காசு, மீதி காலத்தை நிம்மதியா போகணுங்கிற காசை ஏமாத்திட்டான் ஒருத்தன். ஆனா அவனை நம்புனாங்க. அவனை எப்படி நம்புனாங்க? ஏன் நம்புனாங்க தெரியுங்களா? ஒரு காரணம் இருக்கு. ஏன் நம்புனாங்கன்னா, இவர்கள் இந்த தேவநாதன் அவர்கள்ட்ட நல்ல பேர் எடுக்கிறது எத்தனை பேர் வேலை பார்த்தாப்புல, எல்லா கோயில்கள் ஆகம வழிபடுற எல்லா கோயில்கள் முன்னாலையும் அனுமதி இல்லாம சட்டத்துக்கு புறம்பா பெரியார் இயக்கத்தை திட்டி கடவுளை நம்பாதவன் காட்டு மிராண்டி, கடவுளை வணங்காதவன் அயோக்கியன்னு சொல்லி பெரியாரையும் பெரியாருக்கு கட் அவுட் வச்சாப்புல ஒவ்வொரு ஊர்லயும்.
ம்.
ஆகா, இவ்வளவு நல்லவனா இருக்கானே, பெரியாரை திட்டுறானே, இவங்களை பெரியாரை திட்டுவதன் மூலமாக இந்த சமூகத்தில் ஒரு நன்மை பட முடியும் அப்படிங்கிற கண்ணோட்டம் தேவநாதன் கிட்ட இருந்து பெரியாரை திட்டி அந்த பார்ப்பன சமூகத்துல செல்வாக்கு பெற்று நல்லவர் உத்தமர் செல்வாக்கு பெற்று மொத்தத்தை ஆட்டுப்பட்டு போயிட்டான் அந்த ஆளு.
ம்.
அதேதான் சீமானும். சீமானுக்கு என்னன்னா, எங்க போனா பாரதியை புகழ்ந்து பேசினா மட்டும் கிடையாது, பாரதியை புகழ்ந்து அவன் தான் பேசிக்கிறான், நீ என்ன பாரதியை புகழ்ந்து பேசுவது மட்டும் பார்த்தாது. நீங்க அந்த அந்த சமூகத்தில் பார்ப்பனிய ஆதரவாளரா இருக்கணும், சங்கியா இருக்கணும்னு சொன்னா நீங்க எந்த சங்கி வேணுமாலும் எடுத்துங்க, நான் பிராமினா இருக்கிற சங்கிகள் யார வேணாலும் எடுத்துங்க, இந்த சமூகத்துக்கு பார்ப்பனர் தான் எல்லாம் செஞ்சாங்க, அவங்க தான் வந்து உண்மையான பண்ணுவாங்க, அவங்க தான் ஆய்வாளர்கள், பாரதி சிறப்பானவர், சங்கராச்சி சிறப்பானவர் மட்டும் சொன்னா போதாது.
அப்படிதான் பேசுறாங்க.
நல்லா குடிச்சிங்க. அடுத்தது பெரியார் குறித்து இழிவா பேசுவாங்க, திராவிட இயக்க தமிழகத்தை சீரழிச்சதுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னாதான் உங்களுக்கு பிஸ்கெட் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்காது. நீங்க நல்லா பாருங்க, அந்த உயர்வை பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவங்க கூட அவங்க உயர்வை பேசிட்டு போயிடுவாங்க, பாரதியார் புகழ்ந்து பேசுவாங்க, பெரியாரை கூட திட்டி பேச மாட்டாங்க. இங்க இருந்து சீமான் மாதிரி அர்ஜுன் சம்பத் மாதிரி ஆட்கள் அங்க போகும்போது இவங்களோட இவங்களோட நோக்கம் என்ன தெரியுமா? அந்த சமூகத்தை உயர்ந்து பேசுவது, இந்து மதத்தை உயர்த்தி பேசுவது மட்டும் அவங்க இவங்களுக்கு பிஸ்கெட் கொடுக்க மாட்டாங்க. மாறாக பெரியாரை குறித்து இழிவா பேசணும். யாரா இருந்தாலும் நீங்க எடுத்து பாருங்க, நான் பிராமினா இருக்கிற பாஜகவின் பொறுப்பு வகிக்கிறவங்கள இருந்து ஐடியாலஜியா இருந்து வெளியில இருந்து ஆதரிக்கிறவங்க வரைக்கும் நீங்க கரெக்டா பாத்தீங்கன்னா பெரியாரை திட்டி பேசினால்தான் ஆனந்த விகடன்ல தொடர் கூட வரும்.
நீங்க வெளியில வந்து இலக்கியவாதியாக தன்னை அறியப்படுறவங்க அல்லது வந்து ஒரு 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 பெரிய அரசியல் கண்ணோட்டமா உள்ள நான் பிராமின்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜெயகாந்தன்ல இருந்து அப்புறம் ரவிக்குமார், இன்னைக்கு விசிகார் இருக்கிற ரவிக்குமார்ல இருந்து இப்ப ஜெயமோகன் வரைக்கும் ஜூனியருடன் ஆனந்தவிகடன் போன்ற பத்திரிகைகள் எப்போ கொண்டாடப்படுறாங்கன்னா அவங்க வந்து பார்ப்பன சமூகத்தை ஆதரிச்சு பேசுறதுனால மட்டும் இல்ல, பெரியாரை இழிவா பேசுறதுக்கு பிற்பாடு தான் அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுப்பாங்க. இந்த முறை எல்லா பட்டத்திலையும் இருக்குது. அது சீமான்ட்டா வந்து இன்னைக்கு ரொம்ப வெளிப்படையா பப்பரப்பேன்னு இருக்குது, ரொம்ப அசிங்கமா இருக்குது.